வணக்கம் சார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா முதுகுளம் கிராமத்தில் இருக்குது சார். இந்த தார் ரோடு பேஸில் இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் காட்டுற இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. பாருங்கள் எப்படி எவ்வளோ ஓட்டிருக்கு. இதுக்கு வந்து பாதை பார்த்திங்கன்னா 3 பக்கம் பாதை. இப்போ நான் காட்டுற மண் ரோடு, இந்த பென்சிங் கல் தெரியுதுல்ல, அதுக்கும் வடக்கு. இந்த தென்னை மரமெல்லாம் இதில் சேர்ந்தது தான். ஒரு 25 தென்னை மரம் வருது. இந்த தார் ரோடு பேஸில் இருக்குது. இது தஞ்சாவூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் வரும். புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். தஞ்சாவூர்லேருந்து மதுரை போகிற ஹைவேலேருந்து அற்புதபுரம் இடத்துல லெஃப்ட் கட் பண்ணால் அறிஞர் அண்ணா சுகர் மில்லேருந்து வரும்போது ஒரு 7-8 கிலோமீட்டர் வரும். பல வகையிலே ரூட் இருக்குது சார். இதுக்கு நாஞ்சிக்கோட்டை டு கரம்பக்குடி போகிற ரோட்லேயும் கட் பண்ணி வரலாம். கிங்ஸ் காலேஜுக்கிட்டேருந்தும் கட் பண்ணி வரலாம். ரோடு பேஸ் அங்கே பாருங்கள், வீடு தெரியுது பாருங்கள். ஒரு 2 குடும்பம் இருக்குங்கண்ணே, அண்ணன் தம்பி 2 குடும்பம் அங்கேயே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடு தான் வடக்கே இல்லை, அங்கேயும் பென்சிங்கல் இருக்குது பாருங்கள். அந்த நடவு இருக்குல்ல, அதுக்கு இந்த பக்கம். இதுக்கு மொத்தம் 3 பக்கம் ரோடு. ஒரு பக்கம் தார் ரோடு, அந்த பக்கம் பொது ரோடு, இது உங்கள் இண்டிவிஜுவலாக போட்டுக்கிட்ட ரோடு, இடத்துக்காக போட்டுக்கிட்ட ரோடு. எல்லாமே ட்ரிப்பு இருக்குது. ஆனால் போர் சர்வீஸ் கிடையாது சார். இதுவும் அவங்க இடம் தான், இது கொடுக்கல. இங்கிட்டு 7 ஏக்கர் போர் சர்வீஸ் தாண்டாமல் இருக்குது. இதில் போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது, எம்டி லேண்டு தான். 5.75 ஏக்கர் மொத்தம். நல்லா செம்மண் தான், மண்ணை பார்த்துக்குங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்தால் ரொம்ப பக்கம். இவங்க வந்து என்ன ஒரு ஏக்கர் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 25 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க சார். செம்மண் ஏரியாவில் இடம் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. எல்லாமே விவசாய ஏரியா, தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. எப்போதுமே மழையே இல்லாட்டியும் தண்ணி நீர் மட்டம் விடாமல் இருக்கும். ஃபுல்லாக விவசாயம்தான், எம்டி லேண்டே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஏரியா சார். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள் சார். Okay sir, thanks. விலையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், நெகர்சிபிள் தான். நேருக்கு நேர் பேசுவாங்க, என்ன முடியுதோ பார்த்துக்கலாம் சார். Okay sir, thanks.